நீ சோம்பேறி இல்லை. உன்னை அப்படியே வச்சிருக்க இந்த உலகம் ட்ரைனிங் பண்ணுது. இப்போ நான் அதை பிரேக் பண்ண போறேன்.
செம்மையா வாழ்ந்தாண்டான்ற மாதிரி.
இந்த உலகம் உங்களை சோம்பேறியாக்கி விட்டது. இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் இதிலிருந்து தப்பிப்பது எப்படி? உள்ளுக்குள்ள ஏதோ செய்யணும் என்ற ஆசை இருக்கு. ஆனா தினமும் ஏதோ ஒன்று உங்களை மெதுவா சோம்பேறியாக்குற மாதிரி ஃபீல் ஆகுதா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்குத்தான். இதோ கசப்பான உண்மை. இந்த உலகம் நீங்கள் வேகமாக வளரக்கூடாதுன்னு நினைக்குது. நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நினைக்குது. நீங்க கனவு காணக்கூடாதுன்னு நினைக்குது. அதுக்கு பதிலா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ரிலாக்ஸ் பண்ணு, லைஃப் ஐ என்ஜாய் பண்ணு, இவ்வளவு சீரியஸ் ஆக வேண்டாம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த சில் கல்ச்சர் தான் உங்களை மெதுவா சோம்பேறியாக்குது. இரண்டாயிரத்து இருபத்து ஆறில இந்த உலகம் உங்களை சோம்பேறியாக்குற வேகம் நீங்க நினைக்க முடியாத அளவுக்கு அதிகம். போனை எடுத்தா ரீல்ஸ், லேப்டாப் திறந்தா சீரீஸ், ஃப்ரீ டைம் கிடைச்சா ஸ்க்ரோலிங். யாருமே நேரடியாக சொல்ல மாட்டாங்க நீ தோல்வி அடைஞ்சிட்டே இருக்கன்னு. ஆனா சிஸ்டம் அப்படித்தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. நீ டயர்டா இருந்தா பர்ஃபெக்ட் கஸ்டமர், நீ டிஸ்ட்ராக்டடா இருந்தா பர்ஃபெக்ட் ஸ்லேவ். ஒரு கேள்வி உங்களுக்கே கேளுங்க, இந்த ஒரு வருடத்துல நீங்க ஸ்ட்ராங்கானீங்களா அல்ல சோம்பேறியா? ஆனஸ்ட் ஆன்சர் தான் முக்கியம். ஸ்டேஜ் ஒன்று, உணராமலே சிக்கியிருப்பது. இந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவர்கள் எப்படி இருப்பாங்க? அலாரம் ஸ்னோஸ். நாளைக்கு பாப்போம். ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்ப மூடு இல்ல. அவர்களுடைய வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணல, லைஃப் தான் அவர்களை கண்ட்ரோல் பண்ணுது. ஒரு நாள் பெரிய சேஞ்ச் வரும்னு வெயிட் பண்ணுவாங்க. ஆனா சேஞ்ச் வராது. நீங்க மூவ் பண்ணலன்னா இந்த உலகம் உங்களை நசுக்கிட்டு தான் மூவ் பண்ணும். ஸ்டேஜ் இரண்டு, கோபம். ஒரு நாள் திடீர்னு உங்களுக்கு கோபம் வரும். என்னடா இது வாழ்க்கை, நான் இவ்வளவுதானா, எல்லாரும் முன்னேறுறாங்க, நான் மட்டும் ஸ்டக். இந்த கோபத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இதுதான் டிசிப்ளினா மாறுற இடம். இங்க நீங்க ஒரு டெசிஷன் எடுக்கணும். இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் நான் சோம்பேறியாக இருக்க மாட்டேன். ஒரே ஒரு முடிவு, அதே வாழ்க்கையை திருப்பும். ஸ்டேஜ் மூன்று, மோட்டிவேஷன் இல்லை, ஒழுக்கம். மோட்டிவேஷன் மூட்க்கு வரும், டிசிப்ளின் அலார்முக்கு வரும். இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் சர்வைவ் பண்ணணும்னா ஹீரோ ஆக வேண்டாம், ரோபாட் ஆகணும். Same time wake up, same time work, same time learn. Mood இருந்தாலும் இல்லையாலும். சோம்பேறி மக்கள் ஃபீலுக்கு வாழுவாங்க, வலிமையானவர்கள் சிஸ்டத்துக்கு வாழுவாங்க. ஸ்டேஜ் நான்கு, வலி மற்றும் தனிமை. நீ இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சதும் friends slowly disappear, family doubt பண்ணும், ஓவர் சீன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, லெவல் அப் ஆகும்போது சர்க்கிள் ஸ்மால் ஆகும். இது கர்ஸ் இல்ல, சைன். இந்த லோன்லி ஃபேஸ்ல தான் பெரும்பாலானவர்கள் குவிட் பண்ணுவாங்க. நீங்க குவிட் பண்ணலன்னா இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்களுக்கு பெண்ட் ஆகும். ஸ்டேஜ் ஐந்து, புதிய நீ. ஒரு நாள் நீங்க ஏர்லி வேக்கப் பண்ணுவீங்க. ஃபோன் உங்களை கண்ட்ரோல் பண்ணாது. டைம் உங்களிடம் இருக்கும், ஃபியர் உங்களிடம் இருக்காது. அப்ப புரியும், உலகம் மாறல, நீ மாறிட்ட. சோம்பேறியாக்கும் சிஸ்டம்ல இருந்து நீ வெளியே வந்துட்ட.
எல்லாருக்கும் வாய்ப்பு வரும். அது ஒரு தேவதை மாதிரி. அதை மதிச்சேன்னா திரும்ப திரும்ப வரும். உதாசனப்படுத்தின திரும்ப வரவே வராது.
நினைவில் வைங்க, இந்த உலகம் உங்களை காப்பாற்ற வராது. motivation video மட்டும் வாழ்க்கையை மாற்றாது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உங்களை காப்பாற்ற போற ஒரே நபர் நீங்கள்தான்.
தோத்தியா ஜெயிச்சியான அடுத்தவன் சொல்லக்கூடாது, உனக்குள்ள இருக்கிறவன் சொல்லணும். புத்தி உள்ளவன் ஜெயிப்பான்.
இப்ப முடிவு உங்க கையில. ஸ்க்ரோல் பண்ண போறீங்களா அல்ல ரைஸ் ஆக போறீங்களா? Choice is yours.
நம்ம வாழணும், செம்மையா வாழ்ந்தாண்டான்ற மாதிரி வாழணும்.
அன்னைக்கு என்ன அடக்கணும்னு நினைச்சவன்லாம் இன்னைக்கு ஐயா சாமின்னு கும்பிட்றான்.